மேல்மலையனூர் angalamman கோயில் வரலாறு மிகவும் பழமையானதும் மகத்துவமும் வாய்ந்தது. இது விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் தல வரலாறு முக்கியமாக சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதுடன் தொடர்புடையது. தல வரலாறுச் சுருக்கம். பிரம்மாவுக்கும் சிவபெருமானைப் போலவே ஐந்து தலைகள் இருந்தன. இதனால் பிரம்மாவுக்கு தான் சிவனுக்கு சமமானவர் என்ற ஆணவம் ஏற்பட்டது. பார்வதி தேவியின் வேண்டுகோளின்படி சிவபெருமான் பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். அந்தத் தலை சிவபெருமானின் கையில் மண்டை ஓடாக ஒட்டிக்கொண்டது. இதுவே சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தியது. மண்டை ஓடு உணவை உண்ணும் சாபம் பெற்றதால் சிவபெருமான் பித்தரைப் போல கையில் மண்டை ஓடுடன் அலைந்து திரிந்தார். சாப விமோசனம் பெற பார்வதி தேவி மகாவிஷ்ணுவின் ஆலோசனையின்படி மேல்மலையனூர் மயானத்திற்கு வந்தார். அங்கு சிவபெருமான் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தபோது பார்வதி தேவி மூன்று கவளங்கள் கொண்ட உணவை தயாரித்து மயானத்தில் படைத்தார். முதல் இரண்டு கவளங்களை கையில் ஒட்டியிருந்த பிரம்மாவின் தலை உண்டது. மூன்றாவது கவளத்தை கீழே இறைத்தது போல பாவனை செய்தபோது உணவின் சுவையில் மயங்கிய பிரம்மாவின் தலை சிவபெருமானின் கையை விட்டு கீழே இறங்கியது. உடனடியாக பார்வதி தேவி ஆங்கார உருவம், உக்கிர வடிவம் கொண்டு அந்த பிரம்ம கபாலத்தை தனது வலது காலால் மிதித்து அழித்தார். இதனால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி ஆனந்த தாண்டவம் புரிந்தார். அங்காளம்மனின் கோபம் தணிய தேவர்கள் விஷ்ணுவின் உதவியுடன் தேரில் அமர்த்தி வீதி உலா வந்தனர். ஆங்கார உருவம் கொண்டதால் பார்வதி தேவிக்கு angalamman என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த தலத்தில் அம்மன் புற்று வடிவமாக சுயம்புவாக இருந்து அருள்பாலிக்கிறார். கருவறையில் உள்ள புற்றையே தேவியாக வழிபடுகிறார்கள். அம்மன் இங்கு வடக்கு திசை நோக்கி அருள் பாலிப்பது இத்தலத்தின் சிறப்பு அம்சங்களில் ஒன்றாகும். இத்தலத்தின் சிறப்பு. மேல்மலையனூர் ஆதியில் தண்டகாரண்யம் என்ற பகுதியின் மையமாக இருந்தது. இங்குதான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதால் இந்த தலத்தில் வழிபட்டால் கிரக தோஷங்கள், பில்லி சூனியம், ஏவல் போன்ற தீங்குகள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு ஆண்டுதோறும் மயான கொள்ளை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. உங்களுக்கு மேல்மலையனூர்.